அவர் வாழ்வதா இல்லையா என்பதை அவர் சொன்னபடி ராம் தான் தீர்மானித்தான். ஆனால் அவர் சொன்ன ராம் இல்லை, நாதுராம். ஒரு சின்ன வேறுபாடுதான். கொல்லப்பட்டு விட்டார். 50 கிலோ எடைக்கும் குறைவான எடை இருந்த அவரது மார்பில் 3 தோட்டாக்கள், 0 பாயிண்ட் ரேஞ்ச் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதாவது உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பே இல்லாத நெருக்கத்தில் அவர் கொல்லப்படுகிறார், கொல்லப்பட்டு விட்டார். இதோ 75 ஆண்டுகளாகிவிட்டது. தென்னாப்பிரிக்காவில் காந்திக்கு சிலை இருக்கிறது, லண்டனில் இருக்கிறது, பாரிஸில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது, உலகத்தின் எந்த ஜப்பானில் இருக்கிறது. உலகத்தின் எந்த நாட்டிற்கு போனாலும் அந்த நாட்டில் காந்தி கொண்டாடப்படுகிறார், போற்றப்படுகிறார். 3 தோட்டாக்களால் காந்தியை கொன்று விடலாம் என்று கருதினார்கள். ஆனால் காந்தி மரணத்தை வென்று வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், வாழ்வார். அப்படி வரலாற்றில் இன்னொரு வீரன் உண்டு. நான் அதை சொல்லி நிறைவு செய்கிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அலெக்சாண்டர் மிகச்சிறிய வயதில் இறந்து போனார். வரலாற்றாசிரியர்கள் அலெக்சாண்டரை the great என்று வர்ணிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? உலக வரலாற்றிலேயே மிக குறைந்த உலகின் பெரும்பகுதியை வென்ற ஒருவன் யார்? அலெக்சாண்டர். மரணப்படுக்கையிலே அலெக்சாண்டர் இருக்கிறார். அலெக்சாண்டர் பிறந்த போது அவரது தந்தை பிலிப் மகன் பிறந்த செய்தி கேட்ட உடனேயே போனோர் வருவோருக்கெல்லாம் பொற்காசுகளை பரிசாக அள்ளி கொடுக்கிறான். ஒரு மந்திரி கேட்கிறான், மாமன்னரே, அரசியல் வாரிசு பிறந்து விட்ட மகிழ்ச்சியா? இளவரசன் பிறந்து விட்ட சந்தோஷமா? ஆண் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியா என்று கேட்கிறான். மன்னர் பிலிப் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, ஒரு இளவரசன் பிறந்து விட்டான், ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்ற மகிழ்ச்சியில் நான் காசுகளை இறைக்கவில்லை. என் குழந்தை பிறந்த காலத்தில் என் குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு அரிஸ்டாட்டில் என்கிற ஒரு ஆசிரியன் உயிரோடு இருக்கும் காலத்தில் மகன் பிறந்திருக்கிறானே என்ற மகிழ்ச்சியில் சொல்லிக் கொடுத்தேன். நண்பர்களே, சாக்ரட்டிஸின் மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலின் மாணவர் அலெக்சாண்டர். 29 வயதில் உலகை வென்ற அலெக்சாண்டர் படித்தது யாரிடத்திலே? அரிஸ்டாட்டிலிடத்தில். அரிஸ்டாட்டிலிடம் அதான் படிப்பின் உயர்வு, அது கல்வியின் உயர்வு. அது ஒரு மாமன்னன் உலகையே வென்று விட்டான், மரணப்படுக்கையில் இருக்கிறான், காய்ச்சல் வந்து விட்டது, இறக்கப் போகிறான்.
எந்த வைத்தியமும் பயன் தரவில்லை. இன்னொன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மரணத்தை வெல்லும் ஒரு மருத்துவம் இந்த உலகத்தில் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை, இல்லவே இல்லை. டாக்டர் காப்பாற்றிட்டாருன்னா நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சாக கிடந்தேன் காப்பாற்றிட்டீங்கன்னு நம்ம சொல்கிறது நம்ம பெருமையில் சந்தோஷத்தில் சொல்கிறதானே தவிர மரணத்திடமிருந்து எந்த மருத்துவனாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. நோயின் தீவிரத்தை வேண்டுமானால் குறைக்க முடியுமே தவிர மரணத்திலிருந்து உங்களால் எவனாலும் எந்த மருத்துவத்தாலும், அது அலோபதியோ ஹோமியோபதி என்ன பதியாக இருந்தாலும் சரிதான், ஆமாம், காப்பாற்ற முடியாது. இப்போ அலெக்சாண்டருக்கு மரணம் வரப்போகிறது. மரணத்தின் விளிம்பில் காய்ச்சலின் உச்சத்தில் அலெக்சாண்டர் தன் தளபதிகளையும் அமைச்சர்களையும் அழைத்தான். இன்னும் இறந்து விடுவேன் கொஞ்ச நேரத்தில், ஆனால் நான் சொல்லும்படித்தான் என் இறுதி சடங்குகள் நடக்க வேண்டும். சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும்? அன்பரே, உடம்போடு உயிருடை உறவை அறிந்த அலெக்சாண்டர், அரிஸ்டாட்டிலிடம் பாடம் படித்து சித்தம் தெளிந்த அலெக்சாண்டர், 29 வயதுக்குள் உலகின் பெரும்பகுதியை வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னார், நான் இறந்த பிறகு என் சவப்பெட்டியை என் மருத்துவர்கள் தான் தூக்கி கொண்டு போக வேண்டும். ஏன் என்று தளபதிகள் கேட்டார்கள். எந்த மருத்துவத்தாலும் மரணத்தை வெல்ல முடியாது என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எனக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர்கள் தான் என் சவப்பெட்டியை தூக்கி கொண்டு போக வேண்டும். நல்லா இருக்குல்ல?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.